நம்ம ஊரு நயினாதீவை நோக்கிய ஒரு பயணம். நயினாதீவன் சொன்னா நயினாதீவன் சொல்லலாம். ஏன்னா எங்க அப்பா ஊர் நயினாதீவு தான். கன நாளை பிறகு, எக்கச்சக்கமான நாளை பிறகு ஒரு நல்ல காரியத்துக்காக நயினாதீவை நோக்கி நாகபூசணி அம்மாட்ட போறோம். வேர்ல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இல்ல இருக்காது இருக்கு, நான் எடுக்கிறேன். வலிக்கிட்டாச்சு. இப்ப கிட்ட வந்துட்டோம். இதான் தெரிகிறது நயினாதீவு நாகபூசணி அம்மன். அப்படியே இங்கால பார்த்தா நயினாதீவு விகாரம் தான். நாகதீபம் இருக்கு. நயினாதீவு விகாரை போயிட்டு தான் அப்படியே நாகபூசணி அம்மனுக்கு போய் சேருவோம். இங்க போய் தான் நாங்க போவோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இங்க தான் உங்களுக்கு. கொஞ்சம் உள்ள உள்ள வா. இவன் நிக்கிறான், நேவி நிக்கிறாளோ. வெளியோட ஒரே ஏமாத்து. இதால இறக்குவாங்களோ ஏறுவாங்களோ? இன்னொரு வழி இருக்கா? கீழே இருக்கா தெரியா போ.
படுக்கல.
என்ன இரு, ஏ எலும்பி நிப்ப சும்மாவே பழகிட்டானே.
உட்காருங்க, இறங்க மாட்டோம் நம்ம. உங்களை நான் போட்டோ இருந்தாலும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கீழே இறங்குனீங்கன்னா அவங்களோட போட்டோ
சரி இல்ல இல்ல கையில
பாத்துட்டான், பாத்துட்டு இறங்கிட்டோம்.
பாத்துட்டா.
கடல் அலையே அலையே காட்டுல டிக்கெட் கொண்டு செஞ்சு போடுவோமா? அப்படி அலலே அலடு அப்படின்னு.
சரி, நயினாதீவு விகாரையில இருந்து இறக்கி விட்டுட்டு ஸ்ட்ரைட் அடுத்த ரூட் வந்து இலக்கை நெருங்கியாச்சு.
இங்க பாரு,
ஆறா சப் சப்.
கிளாப் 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 பண்ணுங்க.
ஆ விட்டா தனிக்க நீச்சல் அடிப்பாங்க. அங்கே இருந்து போட்டு விட்டா இங்க வெளிச்சமா இருக்கு.
இங்க இருந்து
வெளிச்சம் கரெக்டா இருக்கு.
கருப்பா தானே இருந்தேன்.
நயினாதீவில் சின்ன வயசு ஞாபகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த டைமில் அப்பா இருக்கும்போது வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை வந்துடும். வந்தால் வேறு என்ன வேலை, நாள் பழம் ஆய போகிற நாள் பழம் அப்படி காய்ச்சி கிடக்கு. இங்கே இங்கே நல்ல தண்ணி வந்து அந்த டைமில் வந்து ஒரு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கிணறு இருக்கும், அங்கே போய் எடுத்துகிட்டு வர்றது, அப்படியே போய் நண்டு பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்றது, கிரிக்கெட் விளையாடுறது. நயினாதீவு அப்படியே நாங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். அதான் ஒவ்வொரு நாளும் வேலை. செமையாக இருக்குது அந்த இடம். இப்போ தான் ரொம்ப நாளாச்சு நயினாதீவுக்கு வந்து போகிறது. வெற்றிகரமாக நாகபூசணி அம்மனை நெருங்கியாச்சு. யாழ்ப்பாணத்துக்கும் ட்ரிங்கோக்கும் ஒரு ஹைபிரிட் தொடர்பு இருக்கு. எப்படின்னு சொன்னால், கனாக்கள் அப்பா யாழ்ப்பாணமாக இருக்கும், அம்மா ட்ரிங்கோவாக இருக்கும். அப்படித்தான் நம்ம ஃபேமிலியிலையும் நம்ம நைனா நயினாதீவு தான், அம்மா ட்ரிங்கோ. சிலாக்களுக்கு அம்மா யாழ்ப்பாணமாக இருக்கும், அப்பா ட்ரிங்கோவாக இருப்பா. இந்தா தெரியுது, ரெண்டு கல் தெரியுது. அதில் ஒரு கல்லில் ஒரு கல்லை சொல்லுவாங்க நாகக்கல், மற்றது பருந்து. நாகம் நாகத்தை பருந்து திரத்திட்டு போகும்போது ஒரு கல்லில் நாகம் இருந்ததாகவும் இன்னொரு கல்லில் பருந்து இருந்ததாகவும் சொல்லுவாங்க. இப்பயும் சில நேரத்தில் அது நடக்கிறதா. நாகபூசணி அம்மன் சம்பந்தமாக எக்கச்சக்கமான கதைகள் இருக்கு, எக்கச்சக்கமான அற்புதங்கள் இருக்கு. நாம உள்ள போய் எல்லாத்தையும் வடிவா கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாரேன் வாரேன்.
ஓ ம்.